Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 20ஆம் தேதி தை கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானுக்கு 6 வகையான நைவேத்தியங்கள், 6 வகையான மலர்கள், 6 வகையான மந்திரங்கள் சொல்லி 6 விதமான பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். இதற்கு சண்முக அர்ச்சனை என்று பெயர். முருகனின் 6 முகங்களுக்கும் செய்யப்படும் இந்த அர்ச்சனையில் ஒவ்வொரு நைவேத்தியம் படைக்கும் போதும் கந்தர் அலங்காரம் நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலை சொல்லி அர்ச்சித்து வழிபட வேண்டும். இந்த பாடலும் முருகனின் மனதை குளிரச் செய்யும் சக்தி வாய்ந்த பதிகங்களாகும். பேற்றை தவஞ்சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவிமேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அளியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனை அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே. தாவடியோட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடியேட்டிலும் பட்டதன்றோ படிமாவளிபால் மூவடி கேட்டன்று மூதண்ட கூட முகடு முட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகன்றன் சிற்றடியே. மரணப்பிரமாதம் நமக்கில்லையாம் என்று வாய்த்த துணை மரணப்பிரமாதம் நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலுமுண்டே கிண்கிணி முகுல சரணப்பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகரண ஞான கரசுர பாஸ்கரனே. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தெங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.